இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நடப்பு அரசியலில் இருந்து விரட்டியடிக்கப்படும் மஹிந்த. சிஐடியின் வலையில் மேலும் 3 நாடாளுமன்ற பிரதிநிதிகள். முல்லைத்தீவு விமானப்படை தளம் தடுப்பு மையமாக அறிவிப்பு. மின்சார வாகன இறக்குமதியில் பாரிய மோசடி. 3 மாதங்களில் நாடு ஸ்திரப்படுத்தப்பட்டது. நளிந்த ஜயதிஸ்ஸ. ஹமாஸ் ஹிஸ்புல்லாவை நினைவுபடுத்திய இஸ்ரேல், ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை. அரச ஊழியர்கள் எண்ணிக்கை குறைக்க திட்டமிடும் அரசு, எழுந்துள்ள கண்டனம். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலைமை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அடுத்த 24 மணித்தியாலத்துக்கான நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பிற்கான வானிலை முன்னறிவிப்பு 2024 டிசம்பர் 31 அதிகாலை 5:30 மணிக்கு வெளியிடப்பட்டது. மஹிந்த ராஜபக்சவை நடப்பு அரசியலில் இருந்து அகற்றும் முயற்சியில் இடம்பெற்று வருவதாக Srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களை சுதந்திரமாக வாழ அனுமதித்து மீண்டும் இந்த நாட்டை ஒன்றிணைந்த மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை குறைப்பது தொடர்பில் மீண்டும் ஒருமுறை பேச வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்கப்பட்ட போது அவரின் பாதுகாப்பை நீக்க வேண்டாம் என அவரது பாதுகாப்பு பொறுப்பதிகாரி அறிவுறுத்திய போதே அவரது பாதுகாப்பு பொறுப்பதிகாரி நீக்கப்பட்டதாக நமக்கு தகவல்கள் கிடைத்தது. மேலும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கும் சட்டத்தரணி மனோஜ் கமகே பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நாட்டில் இதுவரை நடக்காத அடக்குமுறை இது. ஒரு வாடிக்கையாளரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் ஒரு பயங்கரவாத விசாரணை பிரிவு அல்லது காவல்துறையால் ஒருபோதும் விசாரிக்கப்படவில்லை என தெரிவித்தார். நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என்ற பெயர் தவறாக குறிப்பிட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் எதிர்வரும் நாட்களில் நாடாளுமன்றத்தில் மேலும் 3 பிரதிநிதிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்யவுள்ளது. சபைத் தலைவர் அலுவலகம் மற்றும் அரசாங்க கட்சி பிரதான அமைப்பாளர் அலுவலகத்தின் 3 பிரதிநிதிகள் பின்வருமாறு விசாரிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இணையதளத்தில் தகவல்களை உள்ளிடும் பணிகளில் ஈடுபட்டு வரும் சபை பதிவு அலுவலகத்தின் உதவி பணிப்பாளர் பிரசன்ன குமாரசிங்கவிடம் நேற்று 2 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தியதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திம மனதுங்க தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிட்டமை தொடர்பில் பெரும் சர்ச்சை எழுந்தது. நாடாளுமன்ற இணையதளத்தில் தனது பெயருக்கு முன்னால் இவ்வாறான தலைப்பை குறிப்பிட்டு பல்வேறு சர்ச்சைகளுக்கு முகம் கொடுத்ததாக ஹர்ஷன நாணயக்கார அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். அதன்படி சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு கடந்த 20ஆம் தேதி நாடாளுமன்ற வளாகத்திற்கு வந்து சம்பந்தப்பட்ட ஊழியர்களிடம் விசாரணைகளை ஆரம்பித்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு இலங்கை விமானப்படை தளத்தை தடுப்பு மையமாக பிரகடனப்படுத்தும் அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் அனுமதியுடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி முதல் முல்லைத்தீவு விமானப்படை தளம் தடுப்பு முகாமாக இயங்கும். வேறு நாட்டுக்கு தப்பிச் செல்ல முயன்ற மியன்மார் அகதிகள் குழுவை ஏற்றிச் சென்ற படகை கடற்படையினர் கைப்பற்றியதைத் தொடர்ந்து முல்லைத்தீவு விமானப்படை தளம் பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் மிரிகான தடுப்பு முகாமில் இடம் குறைவாக இருந்ததால் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அகதிகள் முல்லைத்தீவு விமானப்படை தளத்திற்கு தற்காலிகமாக மாற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மின்சார வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கு முந்தைய அரசாங்கம் அனுமதி வழங்கியதனூடாக 1384 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கணக்காய்வாளர் நாயகத்தின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிய முறையை நடைமுறைப்படுத்துவதில் வெளிப்படைத்தன்மை பாதுகாக்கப்படவில்லை என்றும் கட்டுப்பாட்டு முறைகளை முற்றிலும் புறக்கணித்து திட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புலம்பெயர் இலங்கை பணியாளர்களின் பணவனுப்பலை ஊக்குவிக்கும் நோக்கில் குறித்த பணியாளர்களால் அனுப்பப்படும் பணத்தின் அளவுக்கு ஏற்பட்ட மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான திட்டத்தை தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு 2022ஆம் ஆண்டில் ஆரம்பித்தது. வாகன இறக்குமதி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட வேளையில் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானத்தின் பிரகாரம் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு மின்சார வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இறக்குமதி செய்யப்படும் வாகனத்திற்கு விதிக்கப்பட்ட சொகுசு வரி விலக்கு வரம்பு 6 மில்லியன் ரூபாயிலிருந்து 12 மில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. குறித்த தீர்மானத்துக்கு அமைய 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை 1077 அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் 77 ரத்து செய்யப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த ஆண்டு ஜூலை 30ஆம் தேதிக்குள் 1000 செல்லுபடியாகும் அனுமதி பத்திரங்களில் 510 அனுமதி பத்திரங்களை இறக்குமதிக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. புதிய அரசாங்கம் பதவியேற்று 3 மாதங்களுக்குள் நாட்டை ஸ்திரப்படுத்த அரசாங்கத்தினால் முடிந்ததாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் நிதியமைச்சர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கான தெளிவான தீர்மானங்களை ஜனாதிபதியால் எடுக்க முடிந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய முதலீடுகளை கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் நிறுத்தப்பட்டிருந்த பல வெளிநாட்டு நிதியுதவி திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். உள்நாட்டு மற்றும் சர்வதேச தொழில் முனைவோர் மற்றும் முதலீட்டாளர்கள் நாட்டில் நம்பிக்கையை கட்டியெழுப்பியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், கடந்த காலங்களில் பங்குச் சந்தையும் வலுவான வளர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் தூதுவர் டேனி டானன் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்துமாறு ஜேமனின் ஈரான் ஆதரவு ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தாக்குதல் தொடர்ந்தால் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவின் அல் அசாத் ஆகியவர்களுக்கு ஏற்பட்ட அதே பரிதாபகரமான கதி ஹவுதிகளுக்கு நேரிடும் என அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் உட்பட மத்திய கிழக்கில் உள்ள எந்த இலக்கையும் தாக்கும் திறன் இஸ்ரேலுக்கு உள்ளது என்றும் ஈரானின் பினாமிகளின் தாக்குதல்களை இஸ்ரேல் பொறுத்துக் கொள்ளாது என்றும் தூதுவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு மத்திய கிழக்கில் என்ன நடந்தது என்பதை நீங்கள் கவனிக்காமல் இருக்கலாம். ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் அசாத்துக்கும் எங்களை அழிக்க முயற்சித்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். இதுவே உங்கள் இறுதி எச்சரிக்கையாக இருக்கட்டும். இது அச்சுறுத்தல் அல்ல, இது ஒரு வாக்குறுதி. அதே பரிதாபகரமான விதியை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள் என தெரிவித்துள்ளார். அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை 36% குறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை 5.5 லட்சத்தினால் குறைப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹீலங்கமுவ அரச ஊழியர்களின் எண்ணிக்கை குறைப்பு தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் மேலும் கூறியுள்ளார். இதேவேளை அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பில் அரசாங்கம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதனையும் இதுவரையில் வெளியிடவில்லை.